அனைவரும் வந்து தயவுசெய்து சைலண்டா இருக்காதீங்க. தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒன்று சேரணும். யார் யார் தகுதி என்னன்னு தெரிஞ்சு எங்க தலைவரை பத்தி பேசுறவங்களுக்குலாம் என்னடா தகுதி இருக்கு? நேற்று ஒருத்தர் சொல்றாரு மாதிரி தான் இன்னைக்கு காலைல பேப்பர்ல பார்த்தேன், பெரியாருக்கும் தலைவருக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்குறான். அதை சொல்றதுக்கு இவன் யாரு? பெரியாருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா நீ எப்படி எம்பியா இருப்பியா? வீட்டில் உட்கார்ந்த உன்னை கூப்பிட்டு எம்பி ஆக்கி உனக்கு வந்து மருத்துவ துறையினுடைய இந்திய நாட்டினுடைய அமைச்சராகினார் தலைவர் முதல்வர். இன்னைக்கு அண்ணன் இருக்காரு, திராவிடத்தை எப்படி வளர்த்து வர்றாரு, திராவிடர்களை எப்படி வந்து முன்மொழிந்து அவர்களுடைய வீரத்தையும் திறமைகளையும் வெளிப்படுத்தி வராங்க, திராவிட பள்ளி நடத்துறாங்க, எத்தனை ஆண்டுகள் அவங்க நடத்தி வராங்க. நீ வந்த அன்னைக்கே வந்து அடுத்த நாள் முதலமைச்சர்னாக்கா என்னையா இது? தமிழர்னா முட்டாளா? ஏமாந்தா தமிழ்லாம் ஓட்ட போட்டுருவான். இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, இப்ப நம்ம இங்க உட்காந்துருக்கோம், விட்டமின் கம்மி இன்சுலின் கம்மினாக்கா ஒரு சிலருக்கு சுகர் வருது. அந்த உடல் குறைபாடை பத்தி பேசுற உனக்கு என்னையா? நீலாம் ஒரு மனுஷனா? ஒரு முதல்வராக இருந்தவன் எப்படி நீ இதெல்லாம் பேசலாமா? நீ ஏன்னா விபத்துல வந்தவர் அவரு பக்கத்துல வாய்க்கா தகராறுல வந்து ஈட்டி முனை சொல்லுவாங்கல்ல, ஈட்டி எடுத்து பக்கத்துல இருக்கிறவனை குத்தி அதை இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்க முத்துசாமனை தான் காப்பாத்தாருன்றாங்க. அந்த மாதிரி விபத்துல தான் அவர் வந்து கட்சிக்கு அதிமுக வராரு. சாதாரண உறுப்பினர் இருந்து கிளை செயலாளருக்கு அப்புறம் என்ன பண்ணி அந்த கொலை கேஸ்ல இருந்து அவர் வந்து பேப்பர்ல படிச்சேன், நான் புத்தகத்தில் தான் படித்தேன். அண்ணன் என்ன பண்ண முத்துசாமன் அதை வந்து அவரை வந்து அதை வந்து மீட்டு அவரை காப்பாற்றி, சரி வா இனிமேல் இந்த அதிமுக கிளை செயலாளர் இருக்கார். அந்த மாதிரி விபத்துல வந்தவங்களாம் வந்து தலைவரை பற்றி பேசுறதுக்கு என்னையா தகுதி இருக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா முதல்வர் எப்படி ஆனார் நான் சொல்லணுமா? டேபிள் இருக்கு, டேபிள் சந்தில் கால் சந்தில் பூந்து போய் அவர் வந்து சசிகலா காலில் விழுந்து முதல்வர் ஆனார். இன்னைக்கு என்ன பண்றாரு? நான் தான் முதல்வர், நான் தான் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படின்றாரு. சசிகலாலாம் யாருன்னே தெரியாதான். எதுக்கு சொல்றேன்னா யார் யார் தகுதி என்னன்னு தெரிஞ்சு எங்க தலைவரை பத்தி பேசுறவங்களுக்குலாம் என்னடா தகுதி இருக்கு? வாடா போடன்னு பேசுறேன்னு தவறா எடுத்துக்காதீங்க. நேற்று பார்த்தா ஒவ்வொருத்தரும் பேசுறது அவ்வளோ மன குமுறலா இருக்கு. தலைவர் வந்து முன்ன மாதிரி இருந்தா எதுவுமே இல்லைன்னா இன்னைக்கு வந்து நம்ம நேற்று அவங்கவுங்க பேசுறதுக்கு வந்து நம்ம போராட்டம் பண்ணிருக்கலாம். நம்ம தலைவருடைய அன்புக்கு இணங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுக்கு இணங்க நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு பொறுமை அமர்ந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தணும்னு அமர்ந்திருக்கோம். நேற்று ஒருத்தர் சொல்றாரு மாதிரி தான் இன்னைக்கு காலைல பேப்பர்ல பார்த்தேன், பெரியாருக்கும் தலைவருக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்குறான். அதை சொல்றதுக்கு இவன் யாரு? பெரியாருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா நீ எப்படி எம்பியா இருப்பியா? வீட்டில் உட்கார்ந்த உன்னை கூப்பிட்டு எம்பி ஆக்கி உனக்கு வந்து மருத்துவ துறையினுடைய இந்திய நாட்டினுடைய அமைச்சராகினார் தலைவர். அந்த நன்றியெல்லாம் கொஞ்சம் இருக்கணும். அனைவரும் வந்து தயவுசெய்து சைலண்டா இருக்காதீங்க. தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒன்று சேரணும். தலைவர் இப்ப சொன்ன மாதிரி 1 கோடி குடும்பத்தை ஒன்று சேர்த்து நம்ம வந்து இப்போ ஓரணியில் தமிழ்நாட்டின் கூட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை தலைகுனியை விட மாட்டோம்ட்டு எல்லாம் ஒன்று சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி தமிழனுக்கு பிரச்சனைனாக்கா அனாவசியமா யாருன்னா பேசுறாங்கன்னா தயவு செய்து எல்லாருமே பதில் கொடுக்கணும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, தலைவர் ஆணையிட்டால் எந்த போராட்டமும் நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லி, அது மட்டும் இல்லை, உங்க அப்பாவே உன்னை என்ன சொல்றாருன்னா, இன்சுலை மட்டும் போட்டு காட்டுறாரு, உங்க கட்சியை விட்டா நீக்கிட்டாரு உன்னை. நீங்களா எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு அவங்க அவங்கள சிந்திக்கணும். தயவு செய்து எங்க தலைவரை யாராவது பேசினா தலைவர் ஆணையிட்டால் எந்த போராட்டம் நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை கூறி வாய்ப்பளித்த மாவட்ட கழக செயலாளருக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.